அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த OH Islam சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, பட்ட காலிலேயே படும் என்பது ஒரு தமிழ் மூதுரை. மரத்திலிருந்து விழுந்தவனை மாடும் முட்டியதாம் என்று சொல்வார்கள். ஒரு சோதனையிலிருந்து அப்பாடா உயிரோடு தப்பித்து விட்டோம், சின்ன சின்ன காயங்களோடு நாம் தப்பித்து விட்டோம் என்கின்ற நிம்மதி பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அந்த காயம் ஆறுவதற்கு முன்னரே, அந்த எண்ணம் அகல்வதற்கு முன்னரே இன்னொரு சோதனை வருவதைத்தான் மரத்திலிருந்து விழுந்தவனை மாடும் முட்டியதாம் என்று சொல்வதுண்டு. இப்படிப்பட்ட சோதனையான நேரங்களில் எப்படி ஒரு மனிதன் தன்னுடைய பண்பட்ட உணர்வை வெளிப்படுத்துகிறான் என்பதை வைத்துத்தான் இந்த உலகம் அவனுக்கான இடத்தை தீர்மானிக்கிறது. வரலாற்றிலே யூசுப் நபி அவர்களுடைய வரலாறு மிகவும் சுவைமிக்கது, ஏற்ற இறக்கங்களை கொண்டது, கண்ணீர் வடிக்கத்தக்க நிகழ்வுகளை தாங்கி நிற்பது. சிறுவயதில் தன்னுடைய சொந்த சகோதரர்களால் அவர்கள் கிணற்றிலே தூக்கி வீசப்பட்டார்கள், மரத்திலிருந்து கீழே விழுந்தவன் கதையை போல. பிறகு அவர்கள் சில வணிக கூட்டத்தினரால் வெளியேற்றப்பட்டு அடிமை சந்தையிலே அவர்கள் விற்கப்பட்டார்கள். ஒரு வீட்டுக்கு சென்று அவர்கள் அடைக்கலமாக அந்த வீட்டின் உரிமையாளர் அவர்களுக்கு தங்குவதற்கு இடம் கொடுத்தார். அந்த வீட்டின் எஜமாட்டியோ யூசுப் நபியினுடைய அழகில் மயங்கி தன் இச்சைக்கு இணங்க கட்டாயப்படுத்துகிறார். மிக நற்குணம் வாய்ந்த ஒழுக்க சீலர்களின் பாரம்பரியத்தில் வந்தவரான இறை தூதர் யூசுப் நபி அதற்கு இணங்க மறுத்தார். இணங்க மறுத்தால் நீ சிறைச்சாலைக்கு தான் அனுப்பப்படுவாய், கொடிய காராகிரகத்துக்கு அனுப்பப்படுவாய் என்று அந்த பெண்மணி எச்சரித்தார். பரவாயில்லை, ஒழுங்கீனமானவனாக உல்லாச மாளிகையிலே வாழ்வதை விட ஒழுக்கம் உள்ளவனாக கொடிய காராகிரகத்திலே வாழ்ந்து விடலாம் என்று யூசுப் நபி உறுதியோடு சொன்னார்கள். அந்த இளம் வயதிலும் காட்சிகள் அப்படியே மாறுகின்றன. சிறைச்சாலையில் இருந்தவர்கள் வெளியிலே வந்தார்கள். அந்த அம்மணி யூசுப் நபியை தன் இச்சைக்கு இணங்க கட்டாயப்படுத்திய அந்த பெண்மணி தன் தவறுகளுக்காக பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிறார். நாட்டு மக்களிடத்திலேயே அவர் சொல்லுகிறார், நான் தவறு இழைத்து விட்டேன், யூசுப் நபிதான் ஒழுக்க சீலர், ஆனால் வெளியிலே இதுவரைக்கும் நீங்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், அவர்தான் தவறானவர் என்பதை போல. இல்லை இல்லை, காட்சிகள் வேறு மாதிரியானவை என்று மக்களிடத்திலே வந்து பகிரங்கமாக தன் தவறை ஒப்புக்கொண்டார். யூசுப் நபி அவர்கள் பார்த்தாயா பார்த்தாயா என்று அவர்கள் பெருமை அடிக்கவில்லை. நான் ஒழுக்க சீலன், என்று தம்பட்டம் அடிக்கவில்லை. எல்லோரும் என்னை பாராட்டுங்கள், எனக்கு பாராட்டு விழா நடத்துங்கள் என்றவர்கள் சொல்லவில்லை. மாறாக அடுத்த வேலையை பார்க்க போய்கொண்டே இருந்தார்கள். அவர்களுக்கு ஒரு பெரிய பணி காத்திருந்தது. எகிப்து நாட்டை, வளம் நிறைந்த எகிப்து நாட்டை, வறுமையின் பிடியிலே மாட்டப் போகின்ற அந்த எகிப்து நாட்டை அப்படி மாட்டிக்கொள்ளாமல் காப்பாற்றுகின்ற பொறுப்பும், அந்த வளத்தை தக்க வைத்து மக்களுக்கு உணவுப் பொருட்கள் இலகுவாக கிடைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டிய பொறுப்பை சுமந்து அந்த பணியை செய்ய போய்விட்டார்கள். இது ஒரு காட்சி. இன்னொரு காட்சி, அவருடைய சகோதரர்கள் கிணற்றிலே பிடித்து தள்ளினார்கள் அல்லவா? அவர்கள் வாழ்ந்த கானான் பகுதியிலே, இன்றைய பாலஸ்தீன் கானான் பகுதியிலே வறுமை, கொடிய வறுமை ஆட்டம் போடுகிறது. உணவுப் பொருட்களை வாங்குவதற்காக எகிப்து நாட்டுக்கு இந்த சகோதரர்கள் எல்லாம் வருகின்றார்கள். இவர்கள் நம்முடைய சகோதரர்கள் தான் என்பதை பார்த்த மாத்திரத்திலே யூசுப் நபி புரிந்து கொண்டார்கள். சிம்மாசனத்திலே இருப்பவர் நம்முடைய சகோதரர் யூசுப் தான் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. ஆயினும் எல்லோருக்கும் அவர்கள் உணவளிப்பதைப் போல, உணவு தானியங்களை தருவதைப் போல, சிறு வயதில் தன்னை வஞ்சித்த தன்னுடைய மூத்த சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் அவர்கள் உணவை வாரி வழங்கினார்கள். ஏற்றத்தாழ்வில்லாமல் அவர்கள் சிந்தித்தார்கள். மாட்டிக்கொண்டீர்களா என்னிடத்தில் என்றவர்கள் பெருமை அடிக்கவில்லை. மாறாக இவர் யூசுஃபு தான் என்று தெரிந்த பிறகு கூனி குறுகி நின்று கொண்டிருந்த அந்த சகோதரர்களை பார்த்து சொன்னார்கள், லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம், இன்றைய தினம் உங்களுக்கு எந்த தண்டனையும் கிடையாது. அல்லாஹுவே உங்களை மன்னிக்க போதுமானவன். அவன் மிக பெரும் இரக்கம் உள்ளவன், கருணை உள்ளவன். அவன் உங்களை மன்னிக்கட்டும் என்று இறைவனின் அன்பையும் இறைவனின் கருணையையும் இறைவனுடைய மன்னிப்பையும் தன் சொந்த சகோதரர்களுக்கு பெற்று தந்த உயர்ந்த குணத்தின் சொந்தக்காரர் இறை தூதர் யூசுப் நபி அவர்கள். அன்பானவர்களே, நாம் நினைக்கலாம் இன்றைக்கு நாம் வாழ்வின் கீழ் நிலையிலே இருக்கிறோம் என்று. என்னை ஏசாதவன் உண்டா, என்னை பேசாதவன் உண்டா என்றெல்லாம் பலரும் நினைத்து கொண்டிருப்பீர்கள். விட்டுவிடுங்கள். அவர்களையெல்லாம் தூக்கி சுமந்து கொண்டிருக்காதீர்கள். இந்த சுமைகளை எல்லாம் இதயத்திலே தூக்கி வைத்துக் கொண்டிருந்தீர்கள் என்றால் வாழ்க்கையிலே ஓடி ஓடி முன்னேற்றத்தை அடைவது உங்களுக்கு சிரமமாகிவிடும். உங்களை வஞ்சித்தவர்கள், உங்கள் மீது பழி சுமத்தியவர்கள், நீங்கள் வாழவே கூடாது இந்த மண்ணிலே என்று நினைத்தவர்கள், இவளையெல்லாம் உங்களுடைய உள்ளத்திலே இடம் கொடுக்காமல் தூக்கி வைத்து விடுங்கள். நீங்கள் அடித்து முன்னேறி போய்கொண்டே இருங்கள். ஏதாவது ஒரு கட்டத்தில் அவர்கள் குறுக்கே வருவார்கள். குறுக்கே வருகின்ற போது அவர்கள் நினைத்தாலும் உங்களுக்கு இடையூறு செய்ய இயலாது என்பது மாத்திரமல்ல, உங்களுக்கு இடையூறு செய்ய அவர்கள் நினைக்க மாட்டார்கள் என்பது மாத்திரமல்ல, உங்கள் உதவியை அவர்கள் தேடி வருவார்கள். அப்படி வருகின்ற போது யூசுப் நபியை போல் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். அவர்கள் மீதும் அன்பு செலுத்துங்கள். பழிவாங்க எண்ணாதீர்கள். அவர்களை உங்கள் இதயத்திலிருந்து ஏற்கனவே இறக்கி வைத்தீர்கள் அல்லவா? அவர்கள் உங்களுக்கு செய்த வஞ்சனைகளையும் நீங்கள் இறக்கி வைத்தீர்கள் அல்லவா? இறக்கி வைத்தது இறக்கி வைக்கப்பட்டதாகவே இருக்கட்டும். மறுபடியும் அந்த அழுக்கு மூட்டையை, மறுபடியும் அந்த கெட்ட எண்ணம் என்கிற சுமையை, பழிவாங்க வேண்டும் என்கின்ற அந்த தீய சுமையை, ஆகாத சுமையை தூக்கி சுமக்காதீர்கள். சுமைகளை இலகுவாக வைத்துக் கொண்டிருப்பவன் தான் ஓட்டப்பந்தயத்திலே வெற்றி பெறுவான். வாழ்க்கை என்பது ஒரு ஓட்டப்பந்தயம், வாழ்க்கை என்பது ஒரு போட்டி. அந்த போட்டியிலே நீங்கள் முன்னேற வேண்டுமானால் சுமைகள் இலகுவாக இருக்க வேண்டும். அழுக்கு மூட்டைகளை தூக்கி சுமக்க வேண்டியவர்கள் நீங்களா? இல்லை இல்லை. அழுக்கு மனம் படைத்தவர்கள் யாரோ சிலர் தூக்கிச் செல்லட்டும். இறை தூதர் யூசுப் நபி அவர்கள் எந்த சுமையும் அற்றவராக ஆட்சி பொறுப்பிலே வந்து அமர்ந்தார்கள். அதனால் சகோதரர்களை மன்னித்தார்கள், பெற்றோர்களை வரவேற்று அரியாசனத்திலே அமர்த்தி அழகு பார்த்தார்கள். தன்னை வஞ்சித்தோர் அத்தனை பேருக்கும் அவர்கள் மன்னிப்பு வழங்கினார்கள். அதனால் வரலாற்றில் இன்றும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் சோதனை மிகுந்த காலகட்டங்களில் இறை தூதர் யூசுப் நபியினுடைய வாழ்க்கை வரலாற்றை எடுத்துரைக்கின்றான். அதன் மூலம் இறைவன் இறை தூதர் முகமது நபி அவர்களுக்கு சொல்ல வருவது என்னவென்று சொன்னால், யூசுப் நபியை போல் நீங்கள் இப்போது வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். யூசுப் நபியை போல் பின்னாளில் நீங்கள் ஆட்சியாளராக ஆவீர்கள். யூசுப் நபியை போல் அப்போதும் நீங்கள் உங்களுக்கு இப்போது குற்றமிழைத்தவர்களை மன்னிக்க வேண்டும் என்பதுதான் வாழ்க்கை பாடம். அதனால்தான் வரலாற்று மாமனிதர்கள் எல்லோருடைய வரலாற்றையும் பார்த்தால் அவர்கள் மன்னிக்கக்கூடியவர்களாகவே இருந்திருக்கின்றார்கள். பெருஞ்சுமைகளை தூக்கி சுமப்பவர்களாக அல்ல, அழுக்கு மூட்டைகளை தன் தலைமேல் தூக்கி வைத்துக் கொண்டு ஆடுகின்றவர்களாக அல்ல. நாமும் அதுபோல் இருந்தால் நாமும் வரலாற்று மனிதனாக வாழலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.